காலை நேரம் கடல் உள் வாங்கிருச்சு. இதே மாலை நேரம் ஈவினிங் பார்த்தோம்னா கடல் தண்ணி மேலே ஏறிடும். எப்படி இருக்கு பாருங்க. அங்கே ஒரு வத்த தரையில் நிற்கிது பாருங்க கடலுக்குள்ளேயே. ஹாய் வணக்கம். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல் உள்வாங்கியதை பாருங்க. நூறு மீட்ரு இருக்கும். நூறு மீட்ரு, ஆமாம், நூறு மீட்ரு உள்ளே வாங்கினது, உள்வாங்கிருச்சு. இது காலையில் ரெகுலராக நடக்கிற விஷயம். இந்த காற்றுக்கு தகுந்த மாதிரி கடல் உள்வாங்கிக்கிறோம். பாருங்க எப்படி இருக்கு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல் ஓட்டு. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல் நூறு மீட்ரு ஒரு இரநூறு மீட்ரு உள்வாங்கியிருக்கு. இது டெய்லி மார்னிங் நடக்கிற விஷயம். அதாவது காற்றழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி இது மாறிக்கிறோம். இந்த வத்தனை இருக்கு பாருங்க, வத்தை போட்டு எல்லாம் அப்படியே தர தட்டி நிற்கிது பாருங்க. இது ஃபுல்லாக காலையில், அதாவது மார்னிங் வந்து உங்களுக்கு இப்படி உள்வாங்கிரும். ஈவினிங் வந்து டோட்டலாக அப்படியே மாறிடும், மேலே ஏறி வந்துடும் தண்ணி. இது எப்பவுமே ரெகுலராக நடக்கிறது. அந்த அதாவது காற்றழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறோம். இந்த மாதம் இது மாதிரி எல்லாமே அப்படி தான் பாருங்க, அப்படியே வரும். Okay, bye bye bye, good morning, bye.
பார்த்துட்டீங்களா? ரைட், இன்னொரு தடவை சந்திப்போம். போட்டு கட்டில் போட்டது ஃபுல்லாக கிடக்கு. ரெண்டு மாதம் கழித்து நாளைக்கு நாளை கழித்து கிளம்பும். அதை வேணால் லைவ் எடுத்து போட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லபடியாக போயிட்டு வரணும். இலங்கையில் எந்த போட்டு மாட்டக்கூடாது. நல்லபடியாக போயிட்டு வரணும். நாளைக்கு நாளைக்கு நைட்டு கிளம்பும் மீன் பிடிக்க. அறுபது நாள் தடைகள் காலம் முடிந்து, அதாவது மீன் வளர்க்குறக்காண்டி ரெண்டு மாதம் கட்டில் போட்டிருப்பாங்க. அது முடிஞ்சு நாளைக்கு நைட்டு கிளம்புது. Okay, bye bye. Like போடலை, சரி சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் போடுவ போடுவாங்க. Okay, bye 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 bye. Cell கொஞ்சம் கிளியராக இருந்தால் அந்த போட்டு நான் போடுவேன். இது ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை. அவர் மீன் பிடிக்கிறாரு பாருங்க, எப்படி மீன் பிடிக்கிறார் பத்தியில? ஆமாம், அவர் அப்படியே மீன் பிடிப்பார். வலை மாதிரி ஒரு சின்னதாக வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அப்படியே அந்த பொட்டுக்கார வலை எடுக்கிறாரா, அந்த வலையை எடுத்து எடுத்து அப்படியே மீன் பிடிச்சார். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் அதுக்குள்ளேயே கிடக்கும், கிடக்குமா டக்குன்னு பிடிச்சிருவாரு. சரி, ஓகே. இது உங்களுக்கு நல்ல மெசேஜாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. பாய் பாய் பாய். யார்? Vijay Vijaya Vijay Vijay. Okay, bye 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 bye. பார்த்துட்டலா? அவர் தான் மீன் பிடிக்கிறாரு. அந்த பிடிக்கிறார் வலை வச்சு மீன் பிடிக்கிறார் பாருங்க. உள்ளக்க எவ்வளோ தூரத்தில் இருக்கார் பார்க்கலா? இவ்வளோ தூரத்தில் இருக்கார். நம்ம அதை ஜூம் பண்ணால் அளவுக்கு மீறி ஜூம் பண்ண முடியாது. ஏன்னா மொபைல் வந்து சாதா மொபைல் தான், அதனால் ரொம்ப பண்ண முடியாது. ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு சந்திப்போம். நெக்ஸ்ட் ஒரு தடவை உள்ளே போய் மீன் பிடிக்கிறே எடுப்போம். Okay, bye.
Bye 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 bye.